Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி podanur chettipalayam ஊரில் அமைஞ்ச two bhk வீடு தாங்க. சூப்பரான வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டரை சென்ட் மேற்கு பார்த்த Dtcp approved சைட்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் முப்பது அடி தார் ரோடு போகுதுங்க. ஃப்ரண்ட்டில் எட்டு அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடுக தான், அதனால் சேஃப்டிக்கு அந்த பிரச்சனையும் இல்லைங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். portico சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சைடில் அஞ்சுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு டூ வீலர் ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. Front door Kerala type door கொடுத்துருக்காங்க. டீக் வுட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பத்துக்கு இருபத்தி நாலுங்கிற அளவில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி two bhk வீடு பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ஃப்ளோர் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டில் போர்வெல் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. த்ரீ ஹெச்பி மோட்டரும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் நல்ல பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க்கும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கிரில்லு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு ஸ்டெப் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய விண்டோ ஒன்றும் கொடுத்துருக்காங்க ஸ்டேர் கேஸ் ஏரியாவில். இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டெக் யூஸ் பண்ணியிருக்காங்க.
பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸோட பால்கனியும் கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு பன்னெண்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஒர்க், சின்ன கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.